சில பேர் திட்டமிட்டு வந்து இந்த படத்தை வந்து எதிர்மறை விமர்சனம் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருக்கிறானுங்க. சில அதில் குறிப்பாக காக்கா கூட்டம் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் என் மனம் திறந்து நான் சொல்கிறேன், இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையும் நீங்கள் குறை சொல்லவே முடியாது. குறிப்பாக இதை வந்து யார் வந்து இது செய்கிறான்னு கேட்டால் Vijay யோட ரசிகர்கள் தான் இதை பண்ணுறாங்க. அதை வந்து அடையாளம் காணப்பட்டு அங்கேயே வந்து தியேட்டர்லேயே புழக்கிற நிகழ்வுலாம் நடக்குது. ஒரு 100 பேர் ரெடி பண்ணி என்ன செய்யணும் கேட்டால் ஒரு 10 பேரை சென்னையில் இருக்கிற தியேட்டருக்கு அனுப்பி நெகட்டிவான விமர்சனம் பண்ணி அதை வந்து வீடியோவில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் எஸ்ஐசி பண்ண வேலை தான் சார். என்ன சின்ன சின்ன ஈக்குவலான நடிகர்களுக்கு பண்ணாங்க, இப்போ மெகா ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாருக்கே பண்ணுறாங்க, அவ்வளோதான். இந்த கதை சரியில்லை, அந்த கதை சரியில்லை, படத்தை பற்றி வந்து படம் பார்க்கறதுக்கே தகுதி இல்லாதெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறான். அது எல்லாமே காக்கா கூட்டம் தான் சார். நான் பார்த்த வரைக்கும் அனில் குஞ்சுகள்னு சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, நான் என்னை பொறுத்தவரைக்கும் காக்கா கூட்டம் தான் சொல்லுவேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
கூலி திரைப்படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுடைய கருத்து என்ன சார்?
சார். இதில் மாற்று கருத்து என்ன சார் இருக்குது? சில பேர் திட்டமிட்டு வந்து இந்த படத்தை வந்து எதிர்மறை விமர்சனம் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருக்கிறானுங்க. சில அதில் குறிப்பாக காக்கா கூட்டம் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் என் மனம் திறந்து நான் சொல்கிறேன், இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையும் நீங்கள் குறை சொல்லவே முடியாது. எந்த வகையிலும் நீங்கள் அரசியல் வகைப்படுத்தவே முடியாது. முழுக்க முழுக்க லோகேஷ் கனகராஜ், Rajinikanth அவர்கள், லோகேஷ் கனகராஜ் அதில் நடிச்சிருக்கிற அத்தனை நடிகர்கள், இசையமைப்பாளர் அனிருத் உட்பட எல்லாரையும் நான் சொல்கிறேன், கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க. அந்த உழைப்புக்கு பலன் கிடைச்சிருக்கு. தியேட்டர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிரம்பி வழியுது, டிக்கெட்டே கிடைக்கல. இன்னும் நாளைக்கு என்ன நிலமைன்னு தெரியல, நாளைக்கு லீவு நாள் வேறு. முற்றிலுமாக வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்கள்லாம் ஸ்தம்பிக்க போகுது. இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து பரபரப்பு சென்னையில் ஏற்பட்டதை பார்க்குறேன். மதுரையில் சில நண்பர்கள் வந்து சொன்னாங்க, மதுரையில் வெளியிட்டால் குறிப்பிட்ட ஒரு 3 தியேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிராஃபிக் ஹெவியாக வந்து அங்கே வந்து ஒரு நெருக்கடியாக இருக்குது. ஸோ இப்படி வந்து பல தரப்பட்ட தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. படம் வந்து ஒரு மெகா ஹிட்டு சார், ஒரு பிளாக் பஸ்டர் மெகா ஹிட்டு அப்படி தான் சொல்லணும்.
சார், சில பேர் வந்து இந்த மீடியாக்கள் முன்னாடி நின்றுட்டு கேமரா முன்னாடி படம் வேஸ்ட்டு.
இல்லை, இது திட்டமிட்டு பண்ணுறாங்க. அதை தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். திட்டமிட்டு வந்து Rajinikanth அவர்கள் மீதான ஒரு காழ்ப்புணர்வு, அதனுடைய வெளிப்பாடாக தான் இதை பண்ணுறாங்க. ஒன்று குறிப்பாக இதை வந்து யார் வந்து இது செய்கிறான்னு கேட்டால் Vijay யோட ரசிகர்கள் தான் இதை பண்ணுறாங்க. அதை வந்து அடையாளம் காணப்பட்டு அங்கேயே வந்து தியேட்டர்லேயே புழக்கிற நிகழ்வுலாம் நடக்குது. அங்கேயே வந்து அவங்கள அம்பலப்படுத்துகிறாங்க. திட்டமிட்டு வந்து ஒரு நெகட்டிவ் விமர்சனம் பண்ணணுன்றதுக்காகவே பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து கடந்து போயிடும் சார். ஏன்னா படத்தோட வந்து மேக்கிங் வேறு லெவலில் இருக்குது.
சில காட்சிகள்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் எனக்கு கேட்டால் வந்து ஒரு ஹாலிவுட் பிக்சர் படம் பார்க்குற மாதிரி இருக்குது.
சார், ஒரு தேட்டரில் வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல பரவாயில்ல, ஒரு பல திரையரங்குகள் வந்து இந்த மாதிரி ஆட்கள் வந்து
இல்லை, இதுக்கு நான் நினைக்கிறேன் வந்து இதில் வந்து குறிப்பிட்டு Vijay யோட அந்த டீமில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஜெகதீஷ்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்வானா. ஒரு 100 பேர் ரெடி பண்ணி என்ன செய்யணும் கேட்டால் ஒரு 10 பேரை சென்னையில் இருக்கிற தேட்டருக்கு அனுப்பி நெகட்டிவான விமர்சனம் பண்ணி அதை வந்து வீடியோவில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறது. இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் எஸ்ஐசி பண்ண வேலை தான் சார். என்ன சின்ன சின்ன ஈக்குவலான நடிகர்களுக்கு பண்ணாங்க, இப்போ மெகா ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாருக்கே பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆனால் இது வந்து உலகம் முழுவதும் இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த எதிர்மறை விமர்சனம்லாம் வந்து காற்றுல வந்து பறந்து போயிடும்.
இது தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, இவங்களுடைய நோக்கம் தான் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த வெற்றியை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து Rajinikanth, அனிருத் இந்த மாதிரியான மெகா ஸ்டார்களுடைய அந்த காம்போவில் வந்து இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னா ஜனநாயகன் படம் வந்து பலவீனமாயிடும் அப்படின்ற அந்த ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் இவங்க என்ன செய்யணும் கேட்டால் இந்த படத்துக்கு வந்து ஒரு நெகட்டிவ் விமர்சனம் கொடுத்து வெற்றியை தடுக்கணுன்றது தான் நோக்கம். ஆனால் இதை வந்து அதையெல்லாம் கடந்து போயிட்டுருக்கு. ஏன்னா படத்தோட உங்களுக்கு தெரியும், நீங்கள் படம் பார்த்ததுனால உங்களுக்கு தெரியும் அந்த கதை. சில பேர் சொல்கிறான் கதையே புரியலன்றான். இதை விட அவனுக்கு எப்படி புரிய வைக்க முடியும்னு தெரில. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெளிவாக சொல்லப்படுது சில காட்சிகள். இதை வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து தியேட்டரில் போயிட்டு அந்த சவுண்டில் வந்து இவனுக்கு கேட்கலையேன்னு தெரில, ஒரு வேலை பேசுகிற வசனங்கள் கேட்காம இருந்திருக்கலாம். ஸோ வசனங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கதை புரிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து நான் ஏற்கனவே நம்ம சொன்னது தான் சார். நம்ம இதே வந்து வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம், இது ஆர்கன் திருட்டு சம்மந்தமான ஒரு கதை. ஆர்கன் திருட்டு சம்மந்தமாக கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதயத்தை வந்து நெஞ்சை புலந்து இதயத்தை பிடுங்குற மாதிரி அப்படிலாம் காட்சிலாம் கிடையாது. அந்த படத்தில் வந்து அப்படியான ஒரு திருட்டு நடக்குதுன்றதை வந்து ஃப்ரேம் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து படத்தை வந்து அந்த கதையோடு சேர்த்து இணைக்கும் போது வலுவான கதை இது. அந்த கதையை புரிஞ்சிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா வந்து இவனுக்கு என்ன சொல்லணும், மண்டையில் மசாலா இல்லைன்னா பொருள். இது திட்டமிட்டு பண்ணுறது இது. குறிப்பிட்டு சில பேர் படத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க பார்க்குறாங்க, கொண்டாடுறாங்க. Rajinikanth உடைய உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் டூப் இருக்கிற மாதிரி தெரியல. இதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் நான் சொல்கிறேன். எங்கேயாவது டூப் நீ காட்சி நீ காட்டுங்க, இந்த காட்சி வந்து டூப் நடிச்சிருக்கிறாங்கன்ற மாதிரி. ஏன்னா எல்லாமே வந்து பிஃபோர் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அந்த முகத்தை காட்டுற மாதிரி தான் இருக்குது எல்லா காட்சியுமே. எந்த காட்சியும் முதுகு பின்னாடி இல்லை வந்து அப்படியே உருண்டு போய் விழுந்துட்டு அப்படியே எழுந்துக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லா காட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து முகத்தை காட்டுற மாதிரி இருக்குது காட்சி. பெரும்பாலான காட்சி 99% வந்து முகத்தை காட்டுற மாதிரி காட்சி இருக்குது. ஆனால் டூப் பண்ணுறதுக்கு பேச்சுக்கு இடம் கிடையாது. அப்போ என்ன குறை சொல்ல முடியும்? இந்த கதை சரியில்லை, அந்த கதை சரியில்லை, படத்தை பற்றி வந்து படம் பார்க்கறதுக்கே தகுதி இல்லாதெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறான். அது எல்லாமே காக்கா கூட்டம் தான் சார். நான் பார்த்த வரைக்கும் அணில் குஞ்சுகள்னு சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, நான் என்னை பொறுத்தவரைக்கும் காக்கா கூட்டம் தான் சொல்லுவேன். அங்கே போடுற எலும்பு துண்டை வாங்கிட்டு வந்து பண்ணால் இது கடந்த காலத்தில் எல்லாருக்கும் பண்ணது தான் சார். அஜித்துக்கு பண்ணாங்க இல்லையா, இப்போ ரஜினிக்கு பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியா மூவி. இந்த படத்துக்கிட்டலாம் Vijay நெருங்கவே முடியாது. Vijay மட்டும் இல்லை, எந்த நடிகர்களுமே நெருங்க முடியாது. இந்த ரஜினி அவருடைய இந்த ஸ்டேஜில் சொன்ன இந்த ஸ்டேட்டஸ் கிட்ட வந்து நெருங்கவே முடியாது. இது உண்மை. இது
இல்லை சார், இந்த படத்தில் வந்து Nagarjuna character waste, Aamir Khan character waste இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சார் அப்படி இல்லை. இந்த கதையை வந்து நல்லா புரியணும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சயின்டிஸ்ட்டு ஒரு எக்யூப்மெண்ட் ரெடி பண்ணுறாரு. பரியல் கிரவுண்டுக்கு வந்து தேவையான ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணுறாரு. பொல்யூஷன் கடை இல்லாமல் போயிடும். இது வந்து இந்த எக்யூப்மெண்ட் மூலமாக வந்து பேர்ன் பண்ணும்போது, பிணங்களை எரிக்கும்போது சாம்பல் மட்டும்தான் கிடைக்கும், வந்து பொல்யூஷன் இல்லாமல் போயிடும் அப்படின்றது தான் அவருடைய கண்டுபிடிப்பு. அதை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கலை. இது சமூக விரோதிகள் தவறாக பயன்படுத்துவாங்கன்னு ஏற்றுக்கலை. அதை பேன் பண்ணுறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இதயத்தை திருடக்கூடிய ஏழை எளிய மக்கள்கிட்ட இருந்து இதயத்தை திருடக்கூடிய ஒரு மாபியா கும்பல் வந்து நெட்வொர்க் வந்து சத்யராஜை பயன்படுத்திக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கும்போது அது சத்யராஜ் அதுக்கு உடன்பட்டாரா இல்லையான்றது தான் கதை. சத்யராஜ் என்ன ஆனார், சத்யராஜ் வந்து யார், Vijay ரஜினி அவர்களுக்கும் சத்யராஜ் அவர்களுக்கும் என்ன லிங்க் தொடர்பு இருக்குன்றது ஒன்று. மற்ற நடிகர்கள் வந்து சௌபினுடைய ரோல் இதில் என்ன, நாகார்ஜுனா ரோல் என்ன, அமீர்கான் என்ன பண்ணுறாரு, இப்படி வந்து பரவலாக வந்து நிறைய ஸ்டார்கள் உள்ள படங்கள் சார் படம் இது. அப்படி இருக்கும்போது முழு கதையை நம்ம சொல்லிட முடியாது இந்த பன்னாடைகளுக்காக. ஆனால் இதுதான் வந்து இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றி போகுது அந்த ஃப்ளாஷ்பேக்கு, அவ்வளோதானே தவிர இதை தாண்டி என்ன கேட்டால் வந்து இவங்க சொல்கிற மாதிரி கேட்டால் கதையில் ஒன்றுமே இல்லை, அது இல்லை, இது இல்லைலாம் கிடையாது. எல்லாருமே நல்லா நடிக்கிறாங்க. ஸ்ருதிஹாசன் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் தான் நல்லா அவங்க நடிச்சிருக்கிறாங்க நான் நினைக்கிறேன். ஒரு வலுவான கேரக்டரு. சத்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா சில நிமிடங்கள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் கேரக்டரு. இவர் உபேந்திராவுடைய கேரக்டரும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அமீர்கான் வந்து கடைசியாக வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்தாலும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் தான் எல்லாமே. ஸோ ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறாங்க. நேரம் குறைவானவர்களுக்கு வலுவான கேரக்டரும், நேரம் அதிகமாக உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா சாதாரண அளவில் கேரக்டரும் இருக்குது. சௌபின் வந்து இதில் வந்து வேறு லெவலில் பின்னி எடுத்துருக்கிற மனுஷன். பயங்கர எனர்ஜியை கொட்டினதே ரெண்டு பேர் தான், ரஜினி அவர்களும் வந்து சௌபினும் தான் அந்த படத்துக்கு வந்து நடிகர்களை வந்து உழைப்பை கொட்டினது. அந்த வகையில் அனிருத்லாம் வந்து பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக மியூசிக் போட்டிருக்கார் சார், பிஜிஎம்மு. அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது இதெல்லாம்.
இல்லை சார், பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஏற்கனவே இவருடைய முந்தைய படமான லியோ திரைப்படத்தை விட பல மடங்கு இந்த படம் பரவாயில்ல அப்படின்றாங்க.
அதுதான் சார் லியோ படம் சார். நான் தான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஏன் கோட் படத்தை பற்றி பேசவே இல்லை? கோட்டு ஃப்ளாப்பு, அது நம்ம சொன்னால் இவங்க ஏற்றுக்க மாட்டானுங்க. ஸோ கோட் படத்தை பற்றி முந்தைய படத்தை வச்சு தான் சார் பேசணும், கடந்த கால படத்தை பேசணும். முந்தைய படம் கோட்டு, கோட்டையை நீங்கள் இதையும் கம்பேர் பண்ணுங்கள், நிற்க முடியுமா? சான்ஸே கிடையாது. விஜயோட எந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட நிற்க முடியாது. இதுதான் உண்மை. ஸோ அதனால் வந்து இந்த காழ்ப்புணர்வில் சில வந்து தற்கொலை பசங்க வந்து கேட்டால் வந்து மட்டம் தட்டி பேசுகிறாங்க. அவர் எவ்வளோ பெரிய புகழ் உச்சியில் இருக்கார். இவர்னா ஆட்சியாக பிடிச்சாரு. நான் கேட்குறேன், அவர் புகழ் உச்சியில் இருக்கிறாரு, மிச்சியில் இருக்கிறாரு. பேன் இண்டியா மூவி இதில் வந்து உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க வந்து ரஜினி அவர்களை. அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா Vijay பிடிக்கவே வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது, கடுகளவு வாய்ப்பே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வசூலை வந்து வாரி குவிக்கிற மாதிரி இருந்தால் விஜயோட படம் பண்ணுமா சொல்லுங்கள்? அதிகபட்சம்னா ஆந்திராவில் வேணால் கொஞ்ச நாள் ஓடலாம், அவ்வளோதான். அதனால் வாய்ப்பே கிடையாது. வந்து ரஜினி அவர்களுடைய வந்து நேரில் கூட நெருங்க முடியாது Vijay. அரசியலில் என்ன நடக்குதோ அதை பொறுத்து தானே சார் நம்ம பார்க்கணும். அரசியலில் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் இந்த மாநாடு அது இதுன்னு அது வேற இது வேற, சினிமா வேறு அரசியல். சினிமாவில் வந்து அவருடைய இடத்த நெருங்கவே முடியாது. ஏன்னா நம்ம இன்றைக்கி பார்க்கல சார். வந்து இந்த படத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், 50வது வருஷன்றதுனால வந்து அவருடைய பழைய படங்கள்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அதில் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து நாங்கள் பயணிக்கிறோம். எங்களுக்கு தெரியாது ரஜினியை பற்றி. சொல்லுங்க பார்க்கலாம். Vijay நடிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் கிடையாது, கலர். ஆனால் இவங்க நடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டா பிளாக் அண்ட் ஒயிட்டு, அதுக்கப்புறம் ஈஸ்ட்மன் கலர்னு ஒன்று, அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ இருக்கிற வந்து மல்டி கலர். ஈஸ்ட்மன் கலர்னு ஒரு கலர் இருக்கும், சாயம் பூசின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சார் சார். பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து நம்ம பயணிக்கிறோம். ஸோ அதனால் வந்து எந்த வகையிலும் வந்து ரஜினி அவரோட Vijay வந்து நீங்கள் கிட்ட கூட நிழல் கிட்ட கூட வர முடியாது. இதுதான் உண்மை, சத்தியமான உண்மை நான் சொல்கிறது.
இல்லை சார், இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ரஜினியை வந்து நடிக்க வைத்து இந்த படத்தையே கெடுத்துட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க சார்.
சார் அப்படிலாம் கிடையாது சார். லோகேஷை பொறுத்த வரைக்கும் நான் மனதார பாராட்டுறேன். கடுமையான ஒரு உழைப்பை கொட்டியிருக்கிறாரு. ஒரு ஒரு நடிகர்களையும் வந்து ரஜினியோட கனெக்ட் ஆகுறாங்க. நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஜெயிலர் படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவராஜ்குமார் தனியாக வந்துட்டு போவார். அது மாதிரி ஒரு ஒரு காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் தனியாக வந்துட்டு போவார், ஒரு காட்சியில் வந்து ரஜினியோட இருப்பாங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது. இதில் வந்து குறிப்பிட்டு உபேந்திராவாக இருக்கட்டும், வந்து நாகார்ஜுனாவாக இருக்கட்டும், சௌபினா இருக்கட்டும், நேராக கனெக்ட் ஆகிறாங்க. வந்து பார்த்தோன்னா பல காட்சிகள் வந்து அவங்களோட சேர்ந்து எப்படி வந்து இதை வந்து இந்த நடிகர் பட்டாளத்தை எப்படி தூக்கி சுமந்தாருன்னு இருக்குது. இதில் குறிப்பிட்ட சில காட்சிகள்லாம் வந்து சார்லி நடிக்கிற காட்சிலாம் ரொம்ப நல்ல காட்சி. அது சார்லியாக இருக்கட்டும், மற்ற நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த கேரக்டரை உணர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. சும்மா அது போகிற போக்கில் அப்படி சொன்னாலும் வேலைக்காது. இந்த லோகேஷோட உழைப்பு வந்து ஒரு ஒரு கேரக்டரை நிற்க வைக்கிறார் பார்த்தீங்களா ஸ்ட்ராங்காக, அதில் தான் அவருடைய உழைப்பே இருக்குது.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.